Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் பிளாக் அண்ட் ஒயிட் தலைமை ஆசிரியர் kubendiran இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். அதிமுகவில் கள ஆய்வு கூட்டம் அப்படின்னு மாவட்டங்கள்லாம் பல்வேறு மாவட்டங்கள் நடந்துகிட்டு இருக்குது. அதில் திண்டுக்கல் சீனிவாசன் பேசுனதெல்லாம் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்க சூழலில் கும்பகோணத்தில் நடந்த கூட்டத்திலையும் திருநெல்வேலியில் நடந்த கூட்டத்திலையும் கட்சியினரிடையே ஒரு தகராறு, அடிதடி மோதல் இப்படிலாம் நிர்வாகிகள் மத்தியிலேயே யார் கள ஆய்வு கூட்டம் நடத்த போனாங்களோ அவங்க மேடையில் இருக்கும்போதே நடந்திருக்குது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழல் அதிமுக ஃபேஸ் பண்ணுனா இந்த கள ஆய்வு கூட்டம் இனி தொடர்ந்து நடத்த முடியுமா, இல்லை நடத்தாமல் பாதியிலே பிரேக் பண்ணிக்குவாங்களா?
அதிமுகவுடைய கள ஆய்வு கூட்டம் எதற்கு நடத்தப்படுகிறது என்றால் அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நடக்க போகிற 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் த்ரூஅவுட் தமிழ்நாடு 234 தொகுதியும் ஒரு ரவுண்ட் அடிக்க போகிறார். மிக காலதாமதமான முடிவு அது. அதாவது இந்த கட்சிக்கு நீங்கள் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடரா கரிஸ்மாட்டிக் இல்லாத லீடரா என்பது வேறு. ஆனால் நீங்கள் அந்த கிடைத்த பதவியை அடைவதற்கான முயற்சிகளை எப்போதோ தொடங்கியிருக்கணும். என்னைக்கு நீங்கள் எதிர்கட்சி அமர்ந்தீர்களோ அன்னைக்கே ட்ராவல் பண்ணியிருக்கணும், அன்னைக்கு தொடங்கியிருக்கணும் இந்த பயணம். இப்போது mgr இறந்த பிறகு ஜெயலலிதா அவர்கள் உண்மையிலே அந்த கட்சியை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று களமிறங்கினார். ஒரு பக்கம் ஜானகி அணி ஜே அணி பிரிந்து கிடந்த போது, அதன் பிறகு ஜா ஜே போட்டியிட்டு ஜானகி அணி தோற்று ஜெயலலிதா அணி அதிகமான எம்எல்ஏ கிட்ட கட்சி ஒப்படைச்சிட்டு போனது கதை. ஏன் ஒப்படைத்தார்கள்? வெற்றி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அவர் போய் ஊர் ஊராக பேசினார், கொடியேற்றினார். சரி, கட்சி வந்த பிறகு தங்கிட்ட கட்சி வந்துருச்சு சும்மா இல்லை, அந்த திமுக ஆட்சியிலும் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி பயணம் செய்தார் ஜெயலலிதா. பல ஊரில் மேடை அமைப்பதற்கு ஜெயலலிதாவுக்கு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. எங்கள் ஊரில் மேடை அமைக்கலை. நகராட்சி பள்ளிக்கூடத்தின் அந்த ஒரு பகுதி காம்பவுண்ட் பகுதியில் ஸ்டேஜ் போடுறாங்க. ஸ்டேஜ் போட்டால் அந்த இடத்துல போய் ராத்திரியில் கோர்ட்டில் போய் தடை வாங்குறாங்க திமுகவில். நகராட்சி பள்ளிக்கூடம் அரசுடைய சொந்தமான இடம். அந்த இடத்தில் எப்படி ஜெயலலிதாவுக்கு மேடை அமைப்பதற்கு போலீஸார் அனுமதி கொடுத்தார்கள்? பந்தல் பிரிச்சுட்டாங்க. ஜெயலலிதா வரல. அப்போ பார்த்தீங்கன்னா விடிய விடிய நடக்கும் கூட்டம்லாம் 12 1 மணி வரைக்கும் வரல. அதன் பிறகு ஒரு லாரி வந்து நிறுத்தி அந்த லாரி மேலே நின்று பேசிட்டு போயிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட போராட்டங்களை ஜெயலலிதாவை சந்தித்தவர் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர். mgr உக்கு பிறகு அவருடைய வாரிசாக ஜெயலலிதா பார்க்கப்பட்டவர்.
mgr உடைய அதிகாரப்பூர்வ மனைவி ஜானகி அணி இருந்த போதும், அவர் கட்சியில் பிரபலமான தலைகள் இருந்த போதும் தொண்டர்கள் இந்த பக்கம் இருந்தார்கள். அப்படிப்பட்ட ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த பிறகு, இப்போ ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பிறகு குன்றத்தூர் பக்கத்தில் கொளப்பாக்கம் என்ற இடத்தில் ஒரு மாவட்ட ஆலோசனை கூட்டம் சொல்லி ஒரு 5-6 மாவட்டங்கள் அழைத்து பேசினார். அங்கேயே கெழுபரம், அங்கேயே சண்டை நடந்தது. ஜெயலலிதா வந்து என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பார்கள், எப்படி நீக்குவார்கள் என்று எல்லாருக்கும் தெரியும். ஜெயலலிதாக்கே அது வந்து சாத்தியப்பட்டதா என்றால் ஓரளவு சாத்தியப்பட்டது. ஏன்னா நம்ம வந்து என்ன செய்வாங்கன்னு தெரியும், வழக்கு போட்டு உள்ளேயும் தள்ளுவாங்க, கட்சி விட்டு நீக்கி வைப்பாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த வேலை கடைசி நேரத்தில் இறங்கியிருக்கிறார். இவர் போய் தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களை சென்றடைவதற்கு எடுத்த நடவடிக்கை தான் ஒரு சூறாவளி பயணம். அதற்கு முன்பாக இந்த நீங்கள் ஒற்றுமைப்படுத்துங்கள், கள ஆய்வு கூட்டம் என்ற அடிப்படையில் நீங்கள் போய் ஒற்றுமைப்படுத்துங்கன்னு போனாங்க. இவங்க போன இடத்துல நடக்கிற கூத்தை பார்த்தா உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி ஏன்டா இந்த திட்டத்தை முன்வைத்தோம் அப்படின்னு கஷ்டப்படுவார். காரணம், இவர் திருச்சியில் பேசும்போதே பிரச்சனை வெடித்து விடுகிறது. கூட்டணிக்கெல்லாம் கட்சிக்காரங்க வராங்க, 20 சீட்டு 50 கோடி, 50 சீட்டு 100 கோடிலாம் கேட்குறாங்கன்னாரு. அன்னைக்கே அவர் கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருக்கணும். சொன்னாங்களா? கேட்கல. அடுத்த நாள் இன்னொரு ஊருக்கு போகிறார், திருவாரூரோ நாகப்பட்டினமோ. அங்கே பேசுகிறாரு. சசிகலா தினகரன் யார்? அம்மாவுக்கு வேலை பார்க்க வந்தவங்க, அவங்க குடும்பத்தை சேர்ந்த 1000 பேர் கோட்டீஸ்வரர்கள் ஆகிவிட்டார்கள். இதெல்லாம் இப்போ பேச வேண்டிய நேரமா? கட்சி பலவீனமாக இருக்குது எங்கள் தென் மாவட்டத்தில். நீங்கள் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் வாக்கு அவங்களுக்கும் கொஞ்சம் இருக்கும், 1% 0.5% கூட வச்சுங்களேன். இப்போது நீங்கள் கட்சியை பலப்படுத்துவதாக நினைத்து கொண்டு அவர்களை வந்து திட்டி கொண்டு என்ன பிரச்சனை? என்ன வந்து உங்களுக்கு வந்து வலிமை கிடைத்து விட போகிறது? உங்கள் பேச்சாலேயே பிரச்சனை வருது. தங்கமணி பேசுகிறார், ஒற்றுமையாக இல்லாவிட்டால் எதிர்கட்சியாக இருக்க வேண்டியதுங்கிறார். கிருஷ்ணகிரியில் KP Munusamy சொல்கிறார், வாழ்வா சாவா போராட்டம், நம்ம கடுமையாக உழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. அது பேச்சு. அப்போது திண்டுக்கல் சீனிவாசன் போல நபர்கள் கும்பகோணத்தில் பேசும்போது ஒரு முன்னாள் கவுன்சிலர் கிழங்கர்களை பேச சொல்லுங்கள், நீங்களே பேசிட்டு போயிடுவீங்களா? எங்காளுங்களை பேச சொல்லுங்கள், அதிருப்தியாளர்களை பேச சொல்லுங்கள், இங்கே பிரச்சனை தெரிஞ்சுங்கிறாங்க. சரி, அடுத்து கன்னியாகுமரியில் தகராறு, அடிதடி. மறுநாள் நெல்லை. அதாவது எடப்பாடியுடைய நிழல் ஒரு நபராக இருந்தவர் SP Velumani. Kongu மண்டலத்தின் அறிவிக்கப்படாத முதலமைச்சர் என்று அழைக்கப்பட்டவர் SP Velumani. இன்னும் சொல்ல போனால் டிடி தினகரனுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுங்க, அடித்து தூக்கி போடுங்க, பார்த்துக்கலான்னு ஒரு உத்வேகத்தை கொடுத்த ஒரு SP Velumani. அப்படிப்பட்ட ஹெவி வெயிட் சாம்பியன் வேலுமணி நெல்லையில் போகிறாரு.
அவர் முன்னாடி தகராறு, தகராறு மட்டுமல்ல, கெட்ட கெட்ட வார்த்தை, அதை யாரும் சொல்லக்கூட முடியாது. அவ்வளவு மோசமான ஒரு வார்த்தையை அந்த எதிர்த்தரப்பு பிரயோகிக்கிறது. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது யோசித்து பாருங்கள், உங்கள் கட்சியில் எவ்வளோ பலகீனமான எதிர்கோஷ்டி. எல்லா கட்சியிலும் திமுகவில் கூட இருக்கும், திமுகவில் கூட கண்டிப்பாக 2 இல்லை 3 கோஷ்டி கூட இருக்கும். ஆனால் நேருவை எதிர்த்து பேசிவிட்டு போனால் என்ன பிரச்சனை என்பது அந்த கட்சிக்காரனுக்கு தெரியும். காஞ்சிபுரத்தில் தாமோ அன்பரசன் எதிர்த்து பேசிவிட்டு போனால் என்ன பிரச்சனை அடைய முடியும் தெரியும். நீங்கள் திருவண்ணாமலை ஏவாவேலை எதிர்த்து பேசினால் அடுத்த நாள் என்ன நடக்குன்னு தெரியும். ஆனால் இந்த கட்சி வந்து பலகீனமாக இருக்கிறது, நீங்கள் போய் பலப்படுத்துங்கன்னு சொன்னால் நீங்களே இப்படி அடிச்சுக்கிட்டு இருந்தால் இந்த கள ஆய்வு ஒரு கலேபரம் கலவரமாக வெடித்து கொண்டிருக்கிறது. சரி, நெல்லையில் இவ்வளோ கூட்டம் நடந்தது, தகராறு நடந்தது, ஒரு 2 பேர் கட்சி விட்டு நீக்க வேண்டியதானே? என்ன பயம் ஒரு எடப்பாடி பழனிசாமிக்கு? நீங்கள் தென் மாவட்டத்தில் சேதாரம் இருப்பது வேறு, ஆனால் கட்சி விரோத ஒரு நடவடிக்கையாக தலைமை நிலைய செயலாளர், மூத்த அமைச்சர், அவர் எதிர்த்து ஒரு கேவலமான வார்த்தையை சொன்னால் பொறுத்து கொள்ள மாட்டேன், ஏன் ஒரு நடவடிக்கை எடுக்கல? என்ன பிரச்சனை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு? திமுக உங்கள் கட்சியை கலக வைப்பதற்காக காத்து கிடக்கிறது. அப்போது உங்கள் கல ஆய்வு கூட்டத்தை டெலிகாஸ்ட் செய்வதற்கு, வீடியோ படம் பிடிப்பதற்கு டிவி மீடியாக்கள்லாம் இருக்கிற ஒரு அரங்கத்தில் உங்கள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் எப்படி பேசணும்னு கூட தெரியலன்னா என்ன அர்த்தம்? ஒன்று, நீங்கள் இன்டோர் கூட்டம்னா யாரையும் நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க, ஃபோட்டோகிராஃபர் வீடியோகிராஃபர் கிடையாது, நம்ம மட்டும் பேச போகிறோம். உங்களுடைய உள்ளே பேசுகிற விஷயத்தை எதுக்கு நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்துன தலைவலி யாராவது கேட்டாங்களா? யோசித்து பாருங்கள். அந்த தலைவலி யாராவது தேடிப்பாங்களா? இந்த விஷயத்தை கூட உணராத கட்சி தலைவர் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறான்னு தெரியல.
நாம் தமிழர் கட்சி seemaan ரஜினிகாந்தை சந்திச்சது பெரிய பரபரப்பான ஒரு விஷயம். இன்னைக்கு தினமலரில் செய்தி, பாஜக கூட்டணியில் சேர seemaan திட்டம், ஆதரவு கேட்டு ரஜினியுடன் சந்திப்புன்னு போடுறாங்க. பாஜக கூட்டணியில் சேர்றதுக்கு ஏன் ரஜினிகாந்தை ஒரு சந்திக்கணும்? அந்த கூட்டணியில் சேர்ந்துடுறேன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதலமைச்சர் வேட்பாளராக என்னை சொல்லட்டும் அப்படின்னு ரஜினிகிட்ட கோரிக்கை வைத்ததாக சொல்கிறாங்க.
இந்த செய்தியை பார்த்தாலே பயமாக தான் இருக்குது.
இல்லை, முதலமைச்சர் வேட்பாளர்னு இவரை சொல்ல சொன்னால் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இந்த அளவுக்கு உரசலே வந்திருக்காதே.
ஆமாம், அண்ணாமலையோட பிரச்சனையாக தானே.
பிரச்சனையா தானே.
பாஜக கூட்டணியில் சேர seemaan திட்டம், ஆதரவு கேட்டு ரஜினியுடன் சந்திப்பு. சொன்ன மாதிரி ஒருவேளை அந்த முயற்சி சாதகமான முடிவு எட்டுமானால் அதற்கு முன் என்னை முதல்வர் வேட்பாளராக பாஜக தரப்பில் அறிவிக்க வேண்டும், அதற்கு உங்கள் ஆதரவு வேண்டும். இது ஏன் rajini போய் இவர் கேட்டாருன்னு தெரியல, இப்படி செய்தி உண்மையான்னு தெரியல, அது வேறு விஷயம். எனக்கு தெரிந்தவரை சீமானுக்கு இப்போ பிரச்சனை வேறு. தன்னுடைய கட்சியில் கொத்து கொத்தாக பொறுப்பில் இருக்கிற நிர்வாகிகள் வெளியே போகிறாங்க.
ஏற்கனவே பல மாநில நிர்வாகிகள் வெளியே போயிட்டாங்க. ஒரு 2-3 ஆண்டுகளாகவே சீமானுடைய கட்சி கரைந்து கொண்டிருக்கிறது. vijay கட்சி ஆரம்பித்த பிறகு அவருக்கு வந்த படபடப்பு, அரசீற்றம், அவருடைய கோபமெல்லாம் பார்த்துட்டோம். காரணம், எல்லா பகுதியில் இருக்கிற அந்த நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அந்த பக்கம் தாவ தயாராக இருக்கிறார்கள். தமிழக வெற்றி கழகம் பக்கம் போய் சேர போகிறாங்கன்ற தகவல் தெரிந்து விட்டது. இப்போ அவர்கள் வந்து வெளியேறி இருக்கிறார்கள். ஆனால் எங்கேயும் போய் மொத்தமாக சேரல. கொஞ்சம் பேர் அதிமுக சேர்ந்துருக்காங்க, கொஞ்சம் பேர் திமுக சேர்ந்துருக்கிறாங்க. இன்னும் முழுசாக போய் சேரல. பல பேர் வந்து ஒரு தனி இயக்கமாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். vijay கட்சி ஆரம்பித்த பிறகு தன்னுடைய கட்சி பலவீனமாக போகிறது. அப்போது இதற்கு யாரோ ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. போய் நீங்கள் ரஜினியை பார்த்தீங்கன்னா rajini ரசிகர்கள் கணிசமாக இருக்காங்க, அவங்க உங்களை ஆதரிப்பார்கள். ஏனென்றால் காக்கா கழுகு சண்டை நடந்து கொண்டிருக்கிறது, யார் சூப்பர் ஸ்டார் என்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பிரச்சனையில் நீங்கள் rajini பக்கம் போனால் உங்களுக்கு ஒரு பெரிய செல்வாக்கு கூடும் அப்படின்னு யாரோ தப்பாக ஐடியா கொடுத்துருக்காங்க. முதலில் rajini ரசிகர்களே சீமானை ஏற்றுக்கொள்வார்களா? யோசித்து பாருங்கள். நீங்கள் பேசின பேச்சு ஒன்றா ரெண்டா, அதெல்லாம் நம்ம போட்டு காமிச்சிட்டு சொன்னாதான் ஓரளவு தெளிவு கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
இமயமலைக்கு போறதை விட்டுவிட்டு இந்த வேலை உங்களுக்கு வேண்டாம்னு நம்ம சொன்னா கேட்கறது இல்ல. நான் வருவேன், ஒரு வெற்றிடம் இருக்கிறது, சுடுகாட்டுல கூட நிறைய வெற்றிடம் இருக்குது. இது என்ன வெற்றிடம் இருக்குது, வெற்றிடம் இருக்குது, என்னத்த வெற்றிடம் இருக்குது?
வெற்றிடம் இருக்குது. அது அவர் சொல்றது சரிதான்.
அரசியல் அவர் ஏற்கனவே வந்து தமிழகத்துல வெற்றிடம் இருக்கு, தலைவருக்கான வெற்றிடம் இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அதை பத்தி ஏதாவது பேசுறீங்க?
இல்லை, அது இன்னும் இருக்குதானே. ஒரு நல்ல தலைமை அப்படிங்கிறது அது மக்கள் தான் முடிவு செய்யணும், எது சரியான தலைமைங்கிறது. இங்க வந்து தலைமைகள் வந்து தலைவர்கள் வந்து உருவாவதில்லை, உருவாக்கப்படுறாங்க. நீங்க பார்த்து நீண்ட காலமா இது பெருந்தலைவர் வந்தாரு, பேரறிஞர் அண்ணா போன்ற பெருமக்கள் வந்தாங்க. அப்படியான தலைவர்கள் இப்ப நமக்கு வாய்க்கப்படலை. அந்த வெற்றிடம் இருக்குது. அதான்
வெற்றிடம் rajini சொன்னார், அவர் வரல, போயிட்டார். வெற்றிடத்துக்கு அப்போ கொடுத்த உதாரணம் என்ன உதாரணம் பார்த்தோம், இப்போ உதாரணம் நான் கேட்குறேன். அப்போது பிடிக்காத ரஜினிக்காக நீங்கள் சுடுகாடு வரை இழுக்கிறீங்க. இப்போ rajini போய் பிடித்தது என்பதற்காக வெற்றிடம் என்பதற்கு ஒரு பொருள் சொல்கிறீங்க. அண்ணா மாதிரி காமராஜ் மாதிரி தலைவர்கள் இல்லை.
இல்லை, rajini சொன்ன வெற்றிடம்ன்றது கருணாநிதியும் ஜெயலலிதாவையும் சொல்லி சொன்னார்.
இந்த டைலாக்கை கேளுங்க. இந்த டைலாக் கேட்ட பிறகு பாருங்கள், இவர் கட்சி தலைவரா இல்லை?
வந்தவன் போனவெல்லாம் சிறுபான்மை சிறுபான்மை வச்சுக்க, செருப்பு கழட்டி அடிச்சுருவேன். நான் சொல்றேன், வெறி கொன்றுவேன் நான். எந்த நீ இதை பேச்சுக்கிற? யார் சிறுபான்மை?
இந்த சிறுபான்மைன்னு சொல்றவன சொல்றேன். சிறுபான்மைன்னு ஏன் சொல்றேன்? நீங்க யோசிச்சு பாருங்க, எப்படி சிறுபான்மை? உலகத்துல மதத்தை வச்சு மதம் மாறிக்கொள்ளக்கூடியது தம்பி, மொழியும் இனமும் மாறிக்கொள்ள முடியாதது. அப்ப மொழி இனத்தை வச்சுதான் மனித அடையாளத்தை கணக்கிடுறான் உலகம் பூரா. நேத்து என் தம்பி யுவன் சங்கர் ராஜா யார்?
அதாவது ஒரு தலைவர் எப்படி மேடையில் பேச வேண்டும், எப்படி பேட்டி கொடுக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச ஒரு நிதானம் வேணும். நீங்கள் திமுகவில் தலைவர்கள் எப்படி பேசுவார்கள், பேச்சாளர்கள் எப்படி பேசுவார்கள்? தீப்பொறி ஆறுமுகம் பேசுவதை கேட்டு சகிச்சிட்டு இருக்க முடியுமா? வண்ணை ஸ்டெல்லான்னு ஒருத்தர் இருந்தாங்க, 2K kids தெரியாது. வண்ணை ஸ்டெல்லா மேடையில் பெண், அவர் திமுக பேச்சாளர், காது ரெண்டும் பொத்திக்கணும். பேச்சாளர்கள் எப்படி ஒன்றா பேசலாம், ஆனால் தலைவர்கள் அப்படி பேச மாட்டாங்க. தரம் செருப்பு காட்டுறது, செருப்பு கொண்டு அடிப்பாங்கிறது. அப்போது ஒரு தலைவர் தலைவராக இருப்பதா அல்லது ஒரு கட்சியினுடைய பேச்சாளர் போல் இருப்பதா? அப்போது உங்களுடைய தகுதி எங்கே இருக்குது?
அதற்கு பிறகு ஐயா mgr வந்தாங்க, அதற்கு பிறகு ஐயா ரஜினிகாந்த் வந்தாங்க. இந்த தலைமுறையில தம்பி vijay உயர்ந்து நிற்கிறாரு. அதை ஏற்கணும். யதார்த்தம் தானே, சரிதானே?
ரெண்டு. ஒரே ஒரு தடவை கேளுங்க, mgr உன்னை கட்டி வச்சு அடிச்சார்ல, எதுக்கு அடிச்சாரு? அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க. mgr கட்டி வச்சு அடிச்சாருன்னு நீங்களே சொல்றீங்க.
அதாவது mgr rajini கட்டி வைத்து அடித்தார் இவர் பேசுகிறார். இப்போ இதெல்லாம் ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. எந்த rajini ரசிகர் உங்களை ஏற்றுக்கொள்வார்? மராட்டிய மண்ணிலிருந்து வந்தீங்க, படம் நடிச்சிங்க, சந்தோஷமா இருங்க. நீங்கள் ஒன்று மராட்டியத்தில் போய் கட்சி ஆரம்பிங்க, அல்லது வளர்ந்த ஊர் பிறந்த ஊர் கர்நாடகா அங்கே போங்க அப்படிங்கிறார். இதையெல்லாம் வந்து சமீபத்தில் ஒரு 10 ஆண்டுக்குள்ளே பேசின பேச்சு. அப்போது உங்களுக்கு பிடிக்காத ரஜினியை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறீர்கள்? சங்கீன நண்பன், சங்கீன தோழன் அப்படின்றீங்க. சங்கின்றதுக்கு ஒரு வான்னு சொல்கிறாரு, செருப்பெடுத்து அடிப்பங்கிறார். rajini போய் ஏன் பார்த்தா 2.25 மணி நேரம் பார்த்துருக்கார், 2 காஃபி சாப்பிட்ருக்கார், எல்லாம் ரைட்டு. 2.25 மணி நேரத்தில் 2 மணி நேரம் 8 நிமிஷம் இவர் பேசியிருப்பார், 2 நிமிஷம் rajini பேசியிருப்பார். தன்னுடைய ஆற்றாமை, vijay இல்லை என்று தன்னுடைய கூட்டணிக்கு வரவில்லை, தன் பக்கம் இல்லைன்னு அவர் மனம் பேதலித்து இருக்கிறது. சரி, ரஜினிகிட்ட போனீங்களே, ரஜினிகிட்ட ஆதரவு கேட்டிங்களா? இந்த செய்தியெல்லாம் உண்மையை நம்ப முடியுமா? பாஜக கூட்டணியில் போய் இந்த இணைந்தால் பாஜக கூட்டணி ஏற்றுப்பாங்களா? அண்ணாமலை ஏற்றுப்பாரா? மற்ற கட்சிகள் ஏற்றுப்பார்களா? இப்போ கடைசியில் RSS உடைய சித்தாந்தத்தின் இன்னொரு வெளிப்பாடு தான் தமிழ் தேசியம், வேறு ஒன்றுமே கிடையாது. அந்தந்த மாநிலத்துக்கு நீங்கள் உரிமை தரேன்னு சொல்லி ஏமாத்துகிற ஒரு முயற்சி. சரி, என்னவோ இருந்துட்டு போங்க. ரஜினிகிட்ட போய் சொல்கிறார், சார் நீங்கள் ஒரு sivaji க்கு அப்புறம் பிரபலமான நடிகராக வர வேண்டிய நபர் நீங்கள். உங்களுடைய படம் mullummalarum அத்தனை முறை பார்த்தேன், 6லிருந்து 60 வரை அத்தனை முறை பார்த்தேன். நீங்கள் ஒரு கிளாசிக்கல் ஆக்டர் சார்.
நீங்கள் வந்து engeyokettakural, அப்படி ஒரு நடிப்பு. இல்லை, இவர் தான் வழக்கமாக பேசுவார்ல, இவர் தான் சினிமா நாலேஜ் அதிகம், அழகாக பேசியிருக்கார். இந்த முரட்டுக்காளின்னு ஒரு படம் நடிச்சிங்க, அதுதான் தப்பு பண்ணிட்டீங்க, அதுதான் ஆக்ஷன் ஹீரோ மாற்றிட்டீங்க. இல்லாட்டி தமிழ்நாட்டில் உங்களை மாதிரி ஒரு நடிகர் sivajiக்கு பிறகு இருந்திருக்க மாட்டார் அப்படின்னு அளந்து விட்டுருக்கார். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், rajini என்ன உங்ககிட்ட வந்து நான் நடிக்க போகிறேன் கதை சொல்லுங்க, நான் உங்களை கூப்பிட்டாரு. ஏன் 70 வயசுக்கு மேலாவது rajini எத்தனை வருஷமாக சினிமாவில் இருக்கார், எத்தனை கதையை கேட்டிருப்பார். அதுவும் rajini வந்து யார் போய் பேசினாலும் அவர் வந்து வந்து புதுசாக கேட்குற மாதிரி தான் கேட்பார். கன்னத்தில் கை வைத்து கொண்டு அப்படியா, கண்ணெல்லாம் அப்படி மேலே கீழே உருட்டி ஓ ஆ அப்படின்னு தான் கேட்பார். வேறு எதுவும் சொல்லவே மாட்டார். ஏன்னா எதுனா பேசினா வெளியே போய் கருத்து சொல்வார்கள், rajini இப்படி சொன்னார், rajini அப்படி தெரிவித்தார்னு. அது போய் தவறாக முடிஞ்சுன்னு rajiniக்கு தெரியும். அது seemaan கிட்ட சொல்வாரா? சொன்ன vijay பற்றி இப்படி சொன்னேன், அவர் ஒரு கமெண்ட் அடிச்சானே வெளியே வந்து சொன்னால் rajiniக்கு அசிங்கமாயிரும். rajini என்பவர் உண்மையிலே அரசியலுக்கு ஆசைப்பட்டவர். ஜெயலலிதா காலத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்தவர். ஆனால் திமுக ஒரு கட்சி வந்து வேண்டாம், அதிமுக வேண்டாம், நம்ம வந்து ஆட்சிக்கு வரலாம், இல்லை கட்சி வந்து தொடங்கி ஒரு பெரிய தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவராகலாம் நினைத்தவருக்கு ஏன் வர முடியலன்னா அவரே சொன்னது தான், 10% 15% ஓட்டு வாங்கி நாட்டில் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவர் நோய் கண்டு ஓடி விட்டதாக உண்மை இல்லை. சர்வே எடுத்தார், 2-3 சர்வே எடுத்து அவருக்கு தெரிஞ்சு போச்சு, 10% 12%க்கு மேலே வரல, கும்பிடு போட்டு ஓடி போயிட்டார். அதுதான் உண்மை. அப்போது அரசியலுக்கு வருவதற்கு அவர் தயாராக இல்லை. சரி, திமுக அரசியல் மேடையில் ஏறி துரைமுருகன் கிட்ட சிக்கல் பண்ணி அதுக்கப்புறம் துரைமுருகன் கொடுத்த குடுல ஓடி போய் இனிமேல் அரசியலே பேச மாட்டேன்னு ஒதுங்கி இருக்கிற rajini கிட்ட போய் 2.25 மணி நேரம் பேசிட்டு அவர் நல்ல தலைவர், அவர் சொன்னது அரசியல் வேறு, இன்னைக்கு நேர்மையான தலைவர்களுக்கு இடமில்லை அரசியலில், உட்காந்து கதை சொல்லுங்களே, வெக்கமா இல்லையா உங்களுக்கு seemaan அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? அதான் சொல்கிறேனே, நீங்கள் ஒரு கட்சி ரீதியாக இல்லை அரசியல் ரீதியாக ஒரு எதிர்ப்பது என்பது வேறு. ஒரு கல்யாண காட்சியில் போய் பார்த்தா தெரியாது. நீங்கள் வம்படியாக வலிந்து போய் rajiniயை பார்க்குறீங்க. காரணம் ஒன்றுதான், vijay ரசிகர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். ஏன்னா அன்பு தம்பி நான் எதிர்க்க மாட்டேன், கட்சி ஆரம்பித்தாலும் என் அன்பு தம்பின்னு சொல்லிட்டு லாரி அடித்து செத்து போயிடுவேன். எப்படி லாரி அடித்து செத்து போயிடுவேன்? ஒன்று அந்த பக்கம் இல்லை, இந்த பக்கம் நடுரோடு நிற்காத. அரசியல் என்று வந்துவிட்டால் எதிரி எதிரி தான், அப்பா என்ன அம்மா என்ன.
இந்த தினமலர் நாளில் போடும்போது vijayயை நான் எதிர்க்கலை, vijayயோட கொள்கை அதை தான் நான் எதிர்த்தேன். ஆனால் என்னுடைய கட்சியிலேருந்து ஆட்களை அவங்க இழுக்கிறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி இந்த செய்தியில் போட்டிருக்கு. இதனுடைய கோபம், இதனுடைய தாக்கம் தான் rajini ஏதாவது சந்தித்தால் rajini ரசிகர்கள் நமக்கு வாக்களித்து விடுவார்கள் அப்படின்றதுக்காக seemaan இப்படி ஒரு திட்டம் வச்சிருப்பாரு.
ரஜினியோடு படம் எடுத்து இந்த புகைப்படத்தை வந்து வெளியே விட்டால் rajini ரசிகர்கள்லாம் அவங்கள வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. அது நம்ம போட்டு காமிச்சிட்டோம்ல என்னெல்லாம் பண்ணீங்கன்னு. எனக்கு தெரிந்தவரை இப்போ 7-8 மாவட்ட செயலாளர்கள் வெளியேறிக்கிறார்கள். இன்னும் 10 நாட்களில் அந்த 10 பேர், இந்த 8 பேர் எங்கே போகிறாங்கன்னு பாருங்கள். சீமானுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அதில் சில பேர்கள் வந்து இந்த தமிழ் தேசியமெல்லாம் மைக்கை பிடிச்சி சீமானுக்கு இணையாக பேசினாங்கல்ல, அவங்களாம் எங்கே வர போகிறாங்க பாருங்கள். பேச போகிறோம்.
நன்றிங்க சார்.
நன்றி.